தேசிய திருநங்கை மற்றும் திருநம்பிகள் தினத்தை முன்னிட்டு இன்று மதுரையில் உள்ள தனியார் ஹோட்டலில் திருநங்கைகள் வள மையம் சார்பில் பிரியாபாபு தலைமையில் திருநங்கை திருநம்பிகளை ஊக்குவிக்கும் வகையில் கல்வி பயில்பவர்களுக்கும் கல்வி பயின்று தொழில் முனைவோர்களாக உள்ளவர்களுக்கும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மதுரை, கோவை, நெல்லை, கடலூர் உள்ளிட்ட தமிழகம் முழுவதிலும் இருந்து டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கு தயாராகும் திருநங்கை முல்லை, பரதநாட்டிய கலைஞராக உள்ள நித்யா, தமிழ் இலக்கியத்தில் பிஎச்டி முடித்துள்ள பிரியாமணி உள்ளிட்ட பத்து பேருக்கு விருது மற்றும் மூவாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
கல்வியில வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவங்க பேசணும்னு நினைச்சேன். ஆஹ் அதுதான் ரொம்ப முப்பது பேர் மட்டும் மேல வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரே செகண்ட், அந்த விருது பங்கு வா- வாங்கினவங்க மட்டும் கொஞ்சம் அப்படியே மேல, விருது வாங்கினவங்க கொஞ்சம் ஒரு வருஷம் மேல வாங்கல.
நான் chennai Vels யூனிவர்சிட்டியில் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு வரேன். அதே வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட்டு ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்டுமே நான் தான். கவர்மெண்ட்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் ஃபஸ்ட்டு கிடைச்சதுமே எனக்கு தான் கிடைச்சிச்சு. ஸோ அது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஒரு மூமெண்ட்டாகவே இருக்குது.
Thank you. வந்து விருது வாங்கினவங்க கிட்டத்தட்ட அஹ், பத்து பேர் இருக்கிறாங்க. என்ன சிக்கல் அவங்களுக்கு, என்ன கலருக்கு முன்னாடி நமக்கு சப்போர்ட் பண்றவங்க முன்னாடி பேசணும்னு ஆசைப்பட்டோம். ஏன்னா கல்வி உதவித்தொகை சொன்ன மாதிரி கிடைக்குது. ஆனா கல்வி உதவின்றது சாதாரண விஷயம் இல்ல. அதை தாண்டி அவங்களுக்கு சில விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம ஃபீல் பண்ணணும். சோ அதனாலதான் இது ஒரு அஹ், ஒரு ஐடியாவா ஒரு நண்பர்கள் இருக்கிறாங்க, அதுக்கு ஆதரவுக்காரர்கள் இருக்கிறாங்க. சோ அவர்கள்ட்ட நாம என்ன கேட்கிறோம், இது ஒரு வெளிப்படையான டிஸ்கஷனா இருக்கணும். ஒரு நிகழ்வு அப்படிதான் இருக்க முடியும்ன்றதுக்கு வந்து ஆதரவா இருக்குது. சோ.
படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வந்து கூலி தொழிலாக பார்க்குறாங்க. அவங்க தான் எனக்கு வந்து மந்த்லி எனக்கு வந்து அனு அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க அமௌண்ட்டு. அதை தாண்டி என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு பர்சனலாக என்ன ஹெல்ப் இப்போ கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா, என்னோட லைஃப்பை கண்டினியூ பண்ணுறதுக்கு நான் ரேபிட்டோ வந்து அடுத்து நான் படிச்சுக்கிட்டே அடுத்து ஏதாவது ஒன்று மூவ் பண்ணலாம்னா நான் ரேபிட்டோ ஓட்டலாம், அந்த மாதிரி நான் பிளான் பண்ணேன். ரேபிட்டோ அப்ளை பண்ணியாச்சு. என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து நான் ஸ்கூட்டி வாங்கியாவது நான் அதை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். பட் ஆனால் யாரும் அந்த ஸ்கூட்டி கொடுக்குற அளவுக்கு எதுவும் இல்லை. லைசன்ஸ் எல்லாமே ப போட்டுட்டேன், ரேபிட்டோ அப்ளை பண்ணிட்டேன். பட் ஆனால் எனக்கு ஸ்கூட்டியில் செகண்ட் ஹேண்டாவது நான் எடுக்கணும், எடுத்து அதை இதை பண்ணணும் அப்படின்னு தான் என்னோட இது. இப்போ பர்சனலாக என்னோட தேவை வந்து அது.